ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களோட மூன்று பேர்த்தோட அம்சமாக கருதப்படக்கூடிய குரு தாத்ரேயரோட வசி மந்திரத்தை வந்து இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். இவரோட மந்திரத்தை நாம் தினசரி வந்து நம்ம உரு ஏற்றி வந்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும். நீங்கள் வந்து எதை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அடைவீங்க. ஆன்மீக வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் மாந்திரிகத்தையோ அல்லது ஜோதிடத்தையோ அல்லது ஏதாவது ஒரு வந்து கலையை வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவாக வந்து தாத்ரேயரோட அருளாசியால் வந்து நீங்கள் எளிதாக வந்து கற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாத்ரேயர் வந்து மிக வந்து உறுதுணையாக நமக்கு இருப்பார். குருக்களின் குருவாக கருதப்படக்கூடிய தாத்ரேயரோட சித்தி பண்ணக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல உபாசனைகள் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தாத்ரேயரோட மந்திரங்களை வந்து நம்ம பார்த்திங்கன்னா தினசரி வந்து நம்ம ஜெபிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலே வந்து பல விதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழிலாகட்டும், கல்வியாகட்டும், இல்லை வேலை விஷயத்துலேயே ஆகட்டும் நமக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். செய்யக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து நம்மளுடைய திறமை வந்து மேலும் வந்து மேம்படும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தாத்ரேயரோட அருள் வந்து நமக்கு எல்லா வழியிலுமே வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா குருக்களின் குரு என்று அழைக்கப்படுகிறார். விஷ்ணு அம்சமாகவும் சிவ அம்சமாகவும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறார். இவர் எப்படி வந்து நம்ம சித்தி பண்ணுறதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையை வந்து இவருக்குரிய வந்து மந்திரத்தை வந்து ஜெபிக்கிறதுக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் பூஜை அறையை வந்து நல்லா தூய்மையாக வந்து தூய்மைப்படுத்தி வீட்டை நல்லா மெழுகி சாமி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி மாலையிட்டு தாத்ரேயரோட படம் இருந்தால் வந்து அதில் வச்சு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மலர்களால் வந்து அலங்கரித்து நெய்வேத்தியெல்லாம் வந்து படைச்சி 5 முக குத்து விளக்கு வந்து நம்ம 2 விளக்கு வந்து ஏற்றணும். ஏற்றி சாம்பிராணி தூபதீபம்லாம் வந்து காமிச்சிட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து மனதை ஒரு நிலையோடு வந்து இவருடைய மந்திரத்தை வந்து நம்ம 108 உரு வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஆரம்பகால சாதகர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன சுத்தியோட 108 உரு வந்து ஜெபிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் படிப்படியாக வந்து 100, 200, 300, 400ன்னு வந்து உரு வந்து அதிகப்படுத்தலாம். ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை வந்து நம்ம அதிகப்படுத்தக்கூடாது. அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சலிப்பையும் இயலாமையும் வந்து ஒரு அவநம்பிக்கையும் வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெபிக்கிறவங்க ஒரு 108 உரு வந்து ஜெபிங்க. அதுக்கடுத்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 200, 300, 400ன்னு இப்படி உருவ வந்து அதிகப்படுத்திகிட்டே போங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய உடலும் மனமும் வந்து உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரும். நீங்கள் ஒரே நாளில் வந்து நான் மந்திரத்தை வந்து ஒரு தடவை சொல்கிறேன் அப்படின்ட்டு வீம்புக்காக வந்து ஜெபிச்சு உடலையும் மனதையும் வந்து நம்ம கெடுத்து கொள்ளக்கூடாது. அப்படி வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த மந்திரம் நமக்கு சித்தியும் வந்து கொடுக்காது. ஏன்னா வந்து மனமானது செம்மையான மந்திரம் வந்து ஜெபிக்க வேண்டாம்னு அகஸ்தியரே வந்து சொல்லியிருக்காரு. மனதை வந்து கட்டுப்படுத்த தான் எல்லாமே, மனம் தான் எல்லாத்துக்குமே வந்து காரணம். அத்தகைய மனதை வந்து கட்டுப்படுத்தி எப்படி வந்து நம்ம சித்தியை அடையிறதுங்கிறதான் வந்து பயிற்சியோட நோக்கமே. அதனால் மனம் தளராமல் தியானம், பிராணாயாமம் இந்த மாதிரியான பயிற்சி முறைகளால் உங்களுடைய மனதை வந்து நிறுத்தி புருவ மத்தியில் கவனத்தை குவித்து இந்த மந்திரங்களை வந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். குரு வணங்காமல் எதுவுமே செய்யாதீங்க. நீங்கள் யாரை வேணாலும் குருவாக வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சித்தர்களையோ கடவுளையோ கூட குருவாக நினைத்து கொண்டு அவர்களுடைய நாமங்களையோ இல்லை உங்களுக்கு தெரிந்த கடவுளோட மந்திரங்களையோ கூட நீங்கள் எவ்வளோ முடியுமோ வந்து தினசரி வந்து மன ஒருநிலைப்பாட்டோட சொன்னீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு குருவாக அமர்ந்து எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதுவும் தாத்ரேயரோட மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறந்த பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் மிகுந்த நம்பிக்கையோட வந்து நீங்கள் ஜெபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து ஜெபிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்குரிய மந்திரத்தை நான் வந்து வீடியோ எண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.